This video sponsored by buymote e-shopping. Buymote e-shopping application நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் போலவே buymote அப்ளிகேஷன்லேயும் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. பெஸ்ட்டான குவாலிட்டியில், பெஸ்ட்டான ப்ராடக்டில், சூப்பரான ஆஃபர்ஸில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா Buymote is the best place. நீங்களும் பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஆஃபர்ஸ், பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரி எல்லாமே நம்ம பைமோட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் 24/7 கஸ்டமர் கேர் சர்வீஸும் 24/7 உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பைமோட்கான மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் நம்ம நிறையா பேர் இஞ்சி யூஸ் பண்ணிட்டுருப்போம். பட் அந்த இஞ்சினால் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்ட்டு நமக்கு தெரியாமல் போச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சினால் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா? ஸோ அந்த பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன, அதோட நன்மைகள் என்னென்ன, எதுக்கெல்லாம் வந்து இஞ்சி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நாம் அன்றாட வாழ்வில் சாப்பிடும் உணவில் இஞ்சியை சேர்த்து கொண்டால் அதன் பலன்கள் நம்மை காக்கும். இஞ்சியிலிருந்து மருத்துவ குணங்கள் அளவிட முடியாதவை. அதன் சிறப்பை உணர்ந்தே நம் முன்னோர்கள் இஞ்சியை நம் வாழ்வில் அதிகமாக சேர்த்து வந்தனர். இஞ்சியின் சிறப்பை உணர்ந்தால் நம் முன்னோர்கள் அதை ஆயுர்வேத சித்த மருத்துவ முறையிலும் பயன்படுத்தி வந்தார்கள். நாமும் நம் உணவில் இஞ்சியை சேர்த்து வருகின்றோம். அப்படிப்பட்ட இஞ்சியின் பிரபலமான பலன்களை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். முதலாவது, இரத்த ஓட்டம் சீராகும். இஞ்சியை நாம் தினமும் எடுத்துக்கொள்வதால் இரத்த அணுக்கள் உறைந்து கட்டியாவது தடுக்கப்படுகின்றது. அதனால் நம் உடலில் இரத்த ஓட்டம் சீராகிறது. இரத்த குழாய்களில் எந்தவித தடையுமின்றி இரத்தம் சீராக செல்கிறது. இரண்டாவது, சளி மற்றும் காய்ச்சலில் இருந்து விடுதலை. ஜலதோஷம், சளி தொல்லை மற்றும் தொண்டைக்கட்டு போன்றவற்றுக்கு இஞ்சி டீ சாப்பிடுவது நல்லது. நீரிழிவு நோய் சிகிச்சைக்கு இஞ்சியை பயன்படுத்தலாம். இஞ்சி சிறுநீரகத்தில் அதிகப்படியான வெளியேற்று புரதத்தை கட்டுப்படுத்துகிறது. சிறுநீரகத்தில் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கிறது. இரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவை கட்டுப்படுத்துகிறது. குமட்டல் மற்றும் வாந்தி வராமல் இருக்க. வாகனங்களில் பயணங்கள் மேற்கொள்ளும் போது, பெண்கள் கர்ப்பிணியாய் இருக்கும்போது வாந்தி குமட்டல் ஏற்படாமல் தடுக்க இஞ்சி உதவுகிறது.
ஜீரணத்தை சீராக்கும். செரிமான கோளாறுகள் ஏற்படாமல் தடுக்கிறது. செரிமானம் சீராகி உட்கொள்ளும் உணவில் இருந்து தேவையான சத்துக்கள் கிடைக்க வழிவகுக்கிறது. சாப்பிட்ட உணவுகள் உடலுக்குள் செரிமானம் ஆவதால் வாய்வு தொல்லைகளிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கின்றது. கல்லீரல் பாதிக்கப்படாமல் தடுக்க வலி நிவாரணிகள் மற்றும் உடல் வெப்பத்தை குறைக்க நாம் எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகள் உள்ள வேதிப்பொருட்கள் கல்லீரலை சேதப்படுத்த வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு கல்லீரல் சேதமடையாமல் காக்கும் காப்பு கவசமாக இஞ்சி திகழ்கிறது. ஒற்றை தலைவலிக்கு தீர்வு. இஞ்சி எடுத்துக்கொள்வதால் ஒற்றை தலைவலியில் இருந்து தீர்வு கிடைக்கும். இஞ்சியில் தனித்துவமான ஆற்றல் இரத்த நாளங்களின் வலி மற்றும் வீக்கம் இருந்தாலோ அவற்றின் வலியை நீக்கி வீக்கத்தை குறைக்கிறது. சளி மற்றும் காய்ச்சலில் இருந்து விடுதலை கிடைக்கின்றது. விந்து அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இஞ்சியை எடுத்துக்கொள்வதன் மூலம் விந்து அணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகிறது. இதனால் இஞ்சியை ஆண்மை குறைவு சிகிச்சைக்கு வெகுவாக பயன்படுத்தி வருகிறார்கள். இரவில் அளவான உணவை உட்கொண்டவுடன் இஞ்சி தேநீர் பருகுவதால் விந்து அணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகிறது. மூட்டு வலிக்கு இஞ்சியை பயன்படுத்தலாம். வலி நிவாரணம் தன்மையையும் அலர்ஜி நீக்கு தன்மையையும் பெற்றுள்ளது. மூட்டு வலிக்கு தசைப்பிடிப்புக்கும் நல்லதோர் தீர்வாக இஞ்சி அமைந்துள்ளது. குளிக்கும் போது இஞ்சியை நன்றாக பிழிந்து எண்ணெயுடன் சேர்த்து வலியுள்ள இடத்தில் தேய்த்து 20 நிமிடங்கள் கழித்து குளித்தால் தசைப்பிடிப்பு, மூட்டு வலி போன்றவற்றிலிருந்து நிவாரணம் பெறலாம். வலியுள்ள இடத்தில் இதை உபயோகிக்கும் போது வலியை குறைப்பதுடன் வீக்கத்தை தடுக்கின்றது. புற்றுநோய் செல்களை திறம்பட அழிக்கின்றது. நவீன விஞ்ஞானிகளின் பலவித புற்றுநோய்களுக்கு இஞ்சி ஒரு நல்ல நிவாரணமாக இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இஞ்சி பொடியுடன் தண்ணீரையும் கலந்து கர்ப்பப்பை புற்றுநோய் செல்களை ஆராய்ச்சியாளர்கள் உபயோகித்து சோதனை செய்தனர். அவர்கள் செய்த ஒவ்வொரு சோதனைகளிலும் இஞ்சி பொடி கலந்த நீருடன் புற்றுநோய் செல்கள் தொடர்ந்து உள்ளாக்கும் போது அவை அழிவதை கண்டறிந்தனர். அல்லது அவை ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டோ அல்லது தற்கொலை செய்து கொண்டோ மடிகின்றன. புற்றுநோயை தடுக்கும் இன்றியமையாத மருந்தாக இஞ்சி அமைந்துள்ளது. மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலி, கால்வலி, முதுகுவலி போன்றவற்றை இஞ்சி குணப்படுத்துகிறது. ஸோ நம்ம உடலுக்கு இவ்வளவு நன்மையை தரக்கூடிய இஞ்சியை நம்ம டெய்லி நம்ம ரொட்டீன் லைஃப்பில் அதிகமாக எடுத்துக்கலாம். அதனால் நம்மையும் நம்ம பாதுகாத்து நம்ம உடலையும் ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.